This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity. Mobile-based part-time job தான் இது. உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். அண்ட் then வந்து இதுலேயே காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அண்ட் then டிஸ்கிரிப்ஷன்லேயே காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். அதில் உங்கள் பர்சனல் டீட்டெயில்ஸ் வந்து அவங்களுக்கு சென்ட் பண்ணணும். அதாவது நேம் அண்ட் குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து சொல்லுவாங்க. ஓகேவா?
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரியகாந்தி விதைன்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சரிங்களா? இந்த விதை சாப்பிட்றதுனால நம்ம உடலுக்கு வந்து என்னென்ன ஆரோக்கிய நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்கலாம், சரிங்களா? இந்த வறுத்த சூரியகாந்தி விதைகள் வந்து உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா சூரியகாந்தி விதைகளில் வந்து அதிகளவு வந்து புரதம் இருக்கும், கால்சியம் இருக்கும், இரும்பு, துத்தநாகம் இது எல்லாமே அதிகமாக இருக்கும். இதை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வந்து நிறைய ஆரோக்கிய நன்மைகள் வந்து நடக்கும். இல்லை சரி, அதெல்லாம் சாப்பிட்றதுனால நம்ம என்னென்ன மாதிரி நன்மைகள் வந்து நம்ம உடலுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து இதுலேருந்து தெளிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எலும்பு ஆரோக்கியம். அதாவது சூரியகாந்தி விதைகள் வந்து மெக்னீசியம், பாஸ்பரஸ் மற்றும் கால்சியம் வந்து அதிகமாக இருக்குது. இது வந்து வலுவான எலும்புகளை வந்து பராமரிக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து எலும்புக்கு தேவையான ஊட்டச்சத்து நம்ம இந்த சூரியகாந்தி விதை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு கிடைக்கும். இதனால் வந்து நம்மளுக்கு போன் வந்து ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சூரியகாந்தி விதைகளில் வந்து அதிகமான நன்மைகள் இருக்குது. இது வந்து நரம்பு குழாய்கள் வந்து சரிப்படுறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? தேர்டு பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து தோல் ஆரோக்கியம். அதாவது சூரியகாந்தி விதைகள் வந்து வைட்டமின் இ வந்து இருக்குது. இது வந்து ஆரோக்கியமான தோல் வளர்றதுக்கு நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து மெலனின் அதிகமாக உற்பத்தி செய்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து இது அதிகமாக சாப்பிட்றதுனால நம்ம உடம்பு தோல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முடி ஆரோக்கியம். அதாவது வந்து சூரியகாந்தி விதைகளில் வந்து வைட்டமின் இ இருக்குது. இது வந்து ஆரோக்கியமான முடியை வளர்த்துறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அடுத்தது பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து இதய ஆரோக்கியம். அதாவது சூரியகாந்தி விதைகளில் வந்து ஆரோக்கியமான கொழுப்புக்கள் வந்து இருக்குது. அதாவது வந்து இதில் வந்து மோனோசாச்சுரேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது, சரிங்களா? அது வந்து இதய ஆரோக்கியத்திற்கு ஒரு மிகப்பெரிய பங்களிக்கும், சரிங்களா? நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த சூரியகாந்தி விதைகள் சாப்பிட்றதுனால இதுலேயே தேவையான ஊட்டச்சத்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்துக்கிறதுனால நம்ம உடலுக்கு வந்து ஆரோக்கிய நன்மைகள் நடக்கும், சரிங்களா? இதனால் வந்து நம்மளுக்கு இதயம் வந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்கும், ரத்தம் வந்து சீராக நடைபெற்றுட்டு போகிறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்க்கலாம், ரத்த சர்க்கரை கட்டுப்பாடு. ஓகேங்களா? அதாவது வந்து நம்ம சூரியகாந்தி விதைகளில் வந்து நார் சத்து இருக்கிறதுனா நார் சத்து இருக்குது, அண்ட் then magnesium, ஓகேங்களா, ஆரோக்கியமான கொழுப்புக்கள் எல்லாமே அதிகமாக இருக்குது. இது வந்து இன்சுலின் எதிர்ப்பை குறைக்கிறதுக்கும் ரத்த சர்க்கரை அளவை சீராக வச்சுக்கிறதுக்குமே இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மிகப்பெரிய அளவில் வந்து உதவி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இந்த சூரியகாந்தி விதைகள் நார்மலாக நினைக்கிறோம், பட் ஆனால் இதில் பாருங்கள் எவ்வளோ ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. எலும்பு ஆரோக்கியத்திலிருந்தும், ஓகேங்களா, கண்ணுக்கும் சரி, முடிக்கு எல்லாத்துக்குமே இது வந்து தேவையான ஊட்டச்சத்து வந்து நம்மளுக்கு இதுலேருந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் பார்க்கலாம், வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இது மிகப்பெரிய அளவில் வந்து உதவி செய்யும். அதாவது சூரியகாந்தி விதைகள் வந்து நம்மளுக்கு ஆரோக்கியமான கொழுப்புகள் மற்றும் புரத உள்ளடக்கம் காரணமாக ஒரு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு வயிறு ஃபில்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்றதுனால நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா வயிறு வந்து கொஞ்சம் ஃபில் ஆகிற மாதிரி இருக்கும். இதனால் வந்து நம்மளை வந்து எடை மேலாண்மை வந்து கரெக்டாக வச்சுக்கிறதுக்கு அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் அந்த மாதிரி இருக்கிறதுக்கும் தாராளமாக கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது சாப்பிட்றதுனாலே நம்மளுக்கு வந்து எடை வந்து மேலாண்மையை பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மன ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது சூரியகாந்தி விதைகள் வந்து மெக்னீசியம் அதிகமாக இருக்குது. இது வந்து மனநிலை ஒழுங்குமுறையுடன் தொடர்புடையது. அதனால வந்து இது கவலை மற்றும் மனசோர்வின் அறிகுறிகளை குறைக்கிறதற்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த நார்மலாக இந்த சூரியகாந்தி விதைகள் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வந்து மன அழுத்தத்திலிருந்தும் நம்மளை வந்து தடுக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மருந்தாகவே இருக்கும். சரிங்களா? இதில் வந்து அதிகமாக வந்து நம்மளுக்கு கொழுப்பு இல்லாததுனால நம்ம இது சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல இருக்க தேவையில்லாத கெட்ட கெட்ட கொழுப்பு எல்லாத்தையும் குறைக்கிறதுக்கு இது மிகப்பெரிய அளவில் வந்து உதவி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரத்த சர்க்கரைங்கிறது நார்மலாக எல்லாத்துக்கும் இப்போ அதிகப்படியான நபர்களுக்கு இருக்குது. ஸோ அது எல்லாமே கம்மி பண்ணுறதுக்கும் இந்த சூரிய சூரியகாந்தி விதைகள் வந்து மிகப்பெரிய அளவிலேயே உதவி செய்யும். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் உதவி செய்யும். அந்த முடி தோல் எல்லாம் வளர்கிறதுக்கும் உதவி செய்யும். இதில் ஏராளமான நன்மைகள் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். இந்த நார்மலாக எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நான் ஒரு ஆர்டிக்கலாக தான் படித்தேன். சரிங்களா? அது வந்து நான் உங்ககிட்ட share பண்ணிக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இதை யூஸ் பண்ண வேண்டாம். ஓகேவா? Thank you.